இன்றைய மன்னா பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம். பிலிப்பியர் 4:6. நீங்கள் ஒன்றுக்குங்கவலைப்படாமல் எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. எதனால கவலைப்படாதீர்கள் என்று சொல்லுகிறது என்றால், கவலைப்படுவதற்கு பதிலாக எல்லாவற்றையுங்குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் அவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்துக்கு பதிலும் கொடுக்கிறவர். அவர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனா எதெல்லாம் உங்களை கவலைப்படுத்துதோ அதை ஜெபத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு வாங்க. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உன் ஜெபத்தை நான் கேட்கிறேன், நான் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன், ஆகவே நீ கவலைப்படாத. நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல் வார்த்தைக்காக நன்றி. அநேக நேரம் கவலையை சுமந்து தவிக்கிறோம். ஆனா எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க, எங்களுக்கு பலன் தாங்க, எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபையுள்ள கரம் இந்த நாளை நடத்தி செல்லட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. அவங்க ஜெபத்துக்கெல்லாம் பதில் வரட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் மௌனமாய் இராதையும் சீக்கிரமாய் பதில் தருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார்.